Hi friends, welcome to S S cooking. இன்றைக்கி நாம் ஆட்டு ஈரல் எப்படி கிரேவி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போகலாம். அடுப்பை அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் நல்லா காய வச்சதுக்கு அப்புறமேட்டு எண்ணெயில் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாத்தையுமே நல்லா போட்டு நல்லா பொன்னிறமாக எடுத்துக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமேட்டு அதில் கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கின உடனே சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு அருமையான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அண்ட் அதுக்கப்புறமேட்டு நாங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டிருக்கோம். உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். ஸோ பச்சை மிளகா அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்துட்டு அதிகமாக இல்லாமல் ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு கால் கிலோவுக்கு மூணு தக்காளி போட்டிருக்கோம். நீங்கள் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு தக்காளி வதங்குறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சமாக உப்பும் போட்டிங்கன்னா அது நல்லாவே சீக்கிரமாக வதங்கி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஸோ இது வதங்கினதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க ஆட்டு ஈரலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பக்கம். அண்ட் இதெல்லாம் வதங்கி வந்துட்டு இருக்கும்போது இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்தில் வதங்கினதுக்கு அப்புறமேட்டு ஈரலை எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. ஈரலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்லா கிளறி விட்டோம்னா அதோட கலர் மாற ஆரம்பிச்சிரும். இதில் நீங்கள் அதிகப்படியாக தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா ஈரல்ல நிறைய தண்ணி இருக்கும். ஸோ இது வேகிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டால் தான் அதில் சாந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமேட்டு இதில் வந்துட்டு நாங்கள் கரம் மசாலா தூள் கொஞ்சம் வீட்டு மிளகாய் தூளும் சேர்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைன்னா தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சிட்ருக்கோம். இது வேகிறதுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு எந்த அளவுக்கு கிரேவியாக தண்ணியாக கன்சிஸ்டன்சியில் வேணுமோ ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் உப்பு, காரம், தண்ணி எல்லாமே சேர்த்து ஈவனாக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணுங்கள். ஃபைனலாக நாங்கள் வந்துட்டு இதில் மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம். ஸோ மிளகுத்தூள் சேர்த்தா அது ஒரு மணம். ஸோ அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போது டேஸ்டியான ஆட்டு ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் சொன்ன இந்த டிப்ஸை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அண்ட் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் கிரேவி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு